வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபையில் மார்கழி மாத ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபை உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆன்மீக ஸ்தலமான இங்கு மாதந்தோறும் பூச நட்சத்திரத்தில் ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படுவது வழக்கம். இந்நிலையில் மார்கழி மாத பூச நட்சத்திர தினத்தை முன்னிட்டு சத்தியஞான சபை வளாகத்தில் ஆறு திரைகளை நீக்கி மார்கழி மாத ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற வள்ளலாரின் தாரக மந்திரத்தை உச்சரித்தவாறு ஜோதி தரிசனம் மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வள்ளலார் சபை வளாகத்தில் பக்தர்களுக்கு சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழகம் அல்லாத பல்வேறு பகுதியைச் சேர்ந்த வள்ளலார் பக்தர்கள், சன்மார்க்க அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். வருகின்ற தை மாதம் தைப்பூச திருவிழா கொண்டாடப்படுவதையொட்டி இறுதி மாத பூச நட்சத்திர மார்கழி மாத பூசத்தில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதியது குறிப்பிடத்தக்கது.